ரவிச்சந்திரன் அவர்கள் அணையாத சுடர் ஏற்றுவேன் என்ற நூலை எடுத்து வைத்துக் கொண்டு அதிலிருந்து சமுதாய சிந்தனைகள் என்பதை எடுத்து ஒரு கட்டுரையை வாசித்தார். மிகவும் அருமையான கட்டுரை. தன்னம்பிக்கை என்பதை முன்னிறுத்தி அவர் அந்த கட்டுரையின் அடிநாதமாக அமைத்துக் கொண்டிருந்தார். அதில் என்னுடைய அரசியல் கவிதைகளை மிகவும் அதிகமாக எடுத்து கையாண்டார். இல்ல ஒரே ஒண்ணுதான், அது திருப்பி திருப்பி நாம் பல இடங்கள்ல சொல்ற விஷயம் ஒண்ணுதான் சார். நம்ம என்னமோ தலைவர்கள் தலைவர்கள்னு சொல்றோம், அவங்க யாருமே தலைவர்கள் கிடையாது. நமக்கு வேலை செய்வதற்காக, நமக்கு பணியாற்றுவதற்காக, நமக்கு ஊழியம் செய்வதற்காக நாம் தேர்ந்தெடுத்து வேலையில் அமர்த்துகின்ற வேலைக்காரர்கள், பணியாளர்கள், ஊழியர்கள், இவங்க தான் நம்மளுடைய வார்டு கவுன்சிலர்கள்ல இருந்து எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர்கள், முதலமைச்சர், பிரதம மந்திரி எல்லாருமே நம்மளுடைய ஊழியர்கள், சேவகர்கள், வேலைக்காரர்கள், பணியாளர்கள். இந்த நினப்பு என்னைக்கு எல்லா மக்கள் மனசுலையும் விதையா நல்ல வேரூன்றுகிறதோ அன்னைக்கு தான் உண்மையான மக்களாட்சி இந்த நாட்டில் மலரும் என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. நீங்க வேற என்ன சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. நம்ம தான் எஜமானர்கள், அவர்கள் எல்லாம் வேலைக்காரர்கள். நம்மிலிருந்து நம்மையே சிலரை வேலைக்காரர்களாக நியமித்து நம்முடைய வேலைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் தான் ஆட்சியாளர்கள். இந்த நினைப்பை ஒவ்வொரு குடிமகனும் பெற வேண்டும் என்பதுதான் என் வேட்கை. அதைத்தான் அந்த பாட்டுலலாம் சொல்லியிருக்கேன். நம்மிலிருந்து வந்தவன் தான் நம்மையே ஏறி மிதிக்கிறார் என்பது என்னுடைய ஒரு கவிதையில நான் சொல்ற விஷயம். மக்களுக்கு நல்ல கல்வி, நல்ல சிந்தனை திறன், பண்பாடு இவை வளர்ந்தால் தானாக நாடு நலம் பெறும். ஏன்னா அரசியல்வாதிகள்னு என்ன, அவங்க என்ன வானத்துல இருந்தா குதிச்சிடுறாங்க, நம்மளே ஒத்ததான். நாளைக்கு நான் நின்னு ஓட்டு வாங்கினா நான் ஒரு அரசியல்வாதி, நீங்க நின்னா நீங்க அரசியல்வாதி. அதனால நானும் நீங்களும் தான். நம்ம ரெண்டு நம்ம எல்லாம் திருந்திட்டோம்னாலே அரசியல் நல்லா சீராக அமையும். இதுதான் முக்கியம். அதற்கு வந்து நல்ல ரசனை, நல்ல கலை, நல்ல கவிதை, நல்ல இலக்கியம், இப்படி நல்ல ரசிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை மக்களிடையே நாம் வளர்த்தோம் என்றால் நல்ல ரசனை வந்து பண்பாட்டிற்கு ஒரு நல்ல உரம், விதை. அதுதான் என்னுடைய கருத்தாக நான் இங்கே சொல்லிக்கொள்ள விழைகிறேன்.